பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இலங்கை திருநாட்டிலே நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பதாக இலங்கையிலே ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 2019 ஒரு பாரிய குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஜஹரான் ஹஷீம் என்கிற ஒரு சைத்தானிய சிந்தனை கொண்ட பயங்கரவாதியினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த குண்டு தாக்குதலில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அன்பு சகோதரர்கள் உயிரிழந்தார்கள். பெரிய பாதிப்புகள் அவர்களுடைய மதத்தலங்களுக்குள்ளேயே நடத்தப்பட்ட தாக்குதல் என்கிறதுனால நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத பாதிப்புகளையும் அவர்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில இந்த தாக்குதலுக்கு காரணமான பிரதான சூத்திரதாரி யாரு? மகமலக்காருன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? இந்த ஜஹரான் ஹஷீம் செஞ்சான், அவனும் செத்து போயிட்டான். இவனை இயக்கினது யாரு, இதனுடைய பின்னணி என்ன என்பதை கண்டறிய வேண்டும் என்று சொல்லித்தான் அதற்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனைக்கு பிறகு கோட்டாபே ராஜபக்சவுடைய ஆட்சியை முழு நாடும் சேர்ந்து கொண்டு வந்தாங்க. ஆனா அவருடைய ஆட்சி காலத்திலையும் என்ன பண்ணலன்னு சொன்னா, இந்த குண்டு தாக்குதலுக்குரிய பிரதான சூத்திரதாரி அடிப்படையில் யார் இதுக்கு காரணமாக இருந்தாங்கிறது கண்டறியப்படலை. அதுக்கு முன்பதாகவே மைத்திரிபால சிறிசேன இருக்கும் போதே ஜனாதிபதி தேர்வு ஆணைக்குழு நடைபெற்றது, அதே போன்று பாராளுமன்ற தெரிவுக்குழு நடைபெற்றது. முழு நாடும் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை. பிரதான குற்றவாளி யார் என்பது கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில தான் கிறிஸ்தவ பெரும் சமூகமும் இஸ்லாமியர்களும் முழு நாடுமே இதனுடைய குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்கிற ஒரு பெரிய கேள்வியை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே வந்திருந்தோம். கடைசியில கோட்டாபே ராஜபக்சவுடைய ஆட்சி பாதியிலேயே இடைநடுவில் முறிக்கப்படுகிறது. அவர் வெளியேற்றப்பட்டார். நமக்கு தெரியும், அறகல ஊடாக இவர்கிட்ட நீதி நியாயம் கிடைக்காது, இவர் இந்த நாட்டை ஆடுறதுக்கு தகுதி இல்லைன்னு முழு நாடுமே திரண்டு அவரை விரட்டி அடிச்சாச்சு. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் ரணில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொன்னாருன்னா, ஆட்சியை எடுத்த அன்னைக்கே என்ன சொன்னாருன்னு சொன்னா, நாங்கள் வந்து ஸ்காட்லாந்து யார்ட்டை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை விசாரிப்போம், விசாரிச்சு நீதியை நாங்கள் வழங்குவோம், குற்றவாளிகளை தண்டிப்போம்னாரு. அவர் சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரியும் இது ஒரு சால்ஜாப்பு வசனம், அவர் ஒன்றும் செய்ய போறது கிடையாது, பச்சை பொய்யத்தான் சொல்றாருன்னு தெரியும். ஆனாலும் ஏதாவது நடக்குதான்னு பார்த்தா அவருடைய ஆட்சியிலையும் இதற்குரிய எந்த ஒரு முன்னேற்றமுமே ஏற்படவில்லை. அதற்கு பிறகு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் முழு நாடுமே ஒன்று சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்க வெறும் 3.5 to 4% வாக்கு வங்கியோடு இருந்த ஒரு கட்சியை இன்னைக்கு ஜனாதிபதியாக கொண்டு வந்து வைத்து, அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் 3/2 பெரும்பான்மையை கொடுத்து, இப்படி ஒரு சம்பவம் இலங்கையில் நடக்கலைங்கிற அளவுக்கு அவர்களுக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டது. ஏன் கொடுக்கப்பட்டது? இவங்கள்ட்டையாவது நீதி கிடைக்கணும், இவங்களாவது இந்த திருடர்களை பிடிக்க வேண்டும், இவர்களாவது நாட்டை கொஞ்சம் வளப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டா, இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாரு, அதனுடைய குற்றவாளிகள் யாரு என்பதை எதிர்வருகிற 21ஆம் தேதிக்கு முன்பதாக நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார். முழு நாடுமே இப்பொழுது அதை நோக்கித்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யார், யாரை சொல்ல போறாரு, உண்மையான குற்றவாளிகள் வெளிவர வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவ மக்களுடைய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. ஏன்னா கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்கள் உயிரை இழந்ததை போல அதற்கு பிறகு வந்த அந்த நாட்கள் முஸ்லிம் சமூகத்திற்கு உலகத்தில் ஒரு நரகமாக இருந்தது. ஒவ்வொரு இஸ்லாமியருடைய வீட்டுக்குள்ளும் போலீஸ் நுழைந்தது, அதிரடிப்படை நுழைந்தது, பள்ளி வாயிலுக்குள் ஷூ கால்களோடு நுழைந்த காட்சியை பார்த்தோம், நாயை கொண்டு வந்து சர்ச் பண்ண காட்சியை பார்த்தோம், அநியாயமாக 2000க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்ட காட்சிகளை பார்த்தோம், பல பேர் அநியாயமாக துன்புறுத்தப்பட்ட காட்சி. அது டாக்டர் ஷாஃபியாக இருந்தாலும் சரி, மசாஹிமாவாக இருந்தாலும் சரி, அஹ்னாப் ஜசீமாக இருந்தாலும் சரி, சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, ரிஷாட் பதியுதீனாக இருந்தாலும் சரி, இப்படி பல பேரும் PTA என்கிற பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளே அநியாயமாக உள்ளீர்க்கப்பட்ட காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில தான் இப்போதைய அரசாங்கம் இதற்கு நாங்க யாருங்கிறத சொல்ல போறோம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். 2, 3, 4 நாள் தான் இருக்குது, இதுக்குள்ள கொஞ்சம் பொறுமை காக்கணும். என்னன்னு சொன்னா யாரை சொல்ல போறாங்க, அந்த குற்றவாளி யாரு, அவங்க தண்டிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, கண்டிப்பாக தண்டிக்கப்படணும் என்கிறது தானே நம்முடைய நோக்கம். இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய சமூகம் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஜஹரான் ஹாஷிமுடைய ஜனாசாவை கூட முஸ்லீம்கள் அடக்கிற மையவாரில் அடக்க மாட்டோம்னு தூக்கி வீசிட்டோம். அவ்வளவு இந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான மனோநிலையில மிக தெளிவாக இருக்கிறோம். ISLAM பயங்கரவாதத்தை 100% எதிர்க்கக்கூடிய ஒரு மார்க்கம், அமைதியை விரும்பக்கூடிய ISLAM என்றாலே அமைதிதானே, அமைதியை விரும்பக்கூடிய மார்க்கம். ஒரு மனிதனை கொன்றவன் முழு மனித சமூகத்தையும் கொன்றவன் ஆவான் என்று திருமறை QURAN கற்றுத்தருகிறது நமக்கு. இந்த நிலையில பயங்கரவாதிகள் அடையாளம் காணப்பட வேண்டும், இவனை இயக்கியவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும், குற்றவாளிகளுக்கு பகிரங்கமாக மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும். அப்படி செய்கிற போதுதான் கண்டிப்பாக இந்த நாட்டில் இனிமேல் இப்படி ஒன்று நடக்காமல் தவிர்க்க முடியும். அதற்கான முனைப்புகள் அரசு செய்வதாக சொல்லி இருக்கிறார்கள், அதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவங்க யாருங்கிறத சொல்ல போறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் பொறுத்து போகலாம்ல. அதுக்குள்ள நம்ம வந்து Facebookல அவரா இவரா சில பேர் வந்து உட்கார்ந்துகிட்டே நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், யார் தெரியுமா, இவர் தெரியுமா, அவர் தெரியுமான்னு இந்த காரியங்களை திசை திருப்புற விதமாக பேசக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இதுல ரொம்ப அவதானமாக இருக்கணும். இது விளையாட்டு விஷயம் அல்ல. பயங்கரவாதம் சம்பந்தப்பட்ட ஒரு விசாரணை நடக்கும் போது அந்த விசாரணைக்கு நம்ம ஒத்துழைக்கணுமே தவிர அதை திசை திருப்புற விதமாக எவனவண்டையாவது உந்துதல்களுக்காக, யாரையாவது பணத்துக்காக அவங்களுக்கு கூலிக்கு மாரடிக்கிற வேலைகளை நம்ம பார்க்கக்கூடாது. இப்ப அண்மையில் உலமா சபையினுடைய தலைவரையே அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் இழுத்து விட்டு இதை திசை திருப்புற முனைப்புகளில் ஈடுபட்ட காட்சிகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்றைய தினம் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அதற்கு பகிரங்கமாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது மட்டுமல்லாம இந்த மாதிரி திசை திருப்புகிற வேலைகளில் ஈடுபடக்கூடிய அவருடைய பேரை சொல்லியே ஈடுபடக்கூடியவங்களோட விஷயத்துல மக்கள் அவதானமாக இருங்க அப்படின்னு வெளிநாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த குண்டை வச்சது யார் தெரியுமா, அவன் தெரியுமா, இவன் தெரியுமா, இங்க அரசாங்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இங்க விசாரணை நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா, இவங்களாவது நீதி தருவாங்கன்னு சொல்லித்தானே அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே இந்த நீதி கிடைக்க வேண்டும், அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் குற்றவாளிகளை அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார், இதற்குரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இவர்களாவது இதற்கு நீதி தர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு. சர்வதேசமே இதை பார்த்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமூகம் நம்ம கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு 4-5 நாட்களுக்கு இதில் பொறுமையாக இருக்கிற போது கண்டிப்பாக இதற்குரிய குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அறிவிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் தான் நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய எண்ணங்களுக்கும் பொறுமைக்கும் நம்ம கேட்ட பிரார்த்தனைக்கும் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படும் என்கிற நம்பிக்கையில இந்த காலகட்டத்தை கடக்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.